பேசிட்டேனா?
இதை பற்றி பேசலாமா?
பேசிட்டேன். நீ கேட்கலையா உங்களுக்கு?
நெக்ஸ்ட் கொஞ்சம் அங்கே பார்க்கல, டேரெக்டாக பார்க்கல, யாரும் பார்க்கல.
மறுபடியும் ஒரு முறை
இல்ல இல்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thanks என்னை இன்வைட் பண்ணதுக்கு அண்ட் கங்க்ராச்சுலேஷன்ஸ். ரெண்டாவது அவுட்லெட் இது, ஸோ சூப்பராக வரும்.
Thank you, thank you so much.
Madam, உங்களுக்கு எந்த ஸ்வீட் மேடம் பிடிக்கும்?
நான் நினைச்சேன் எங்கடா ஏதோ ஒரு கேள்வி வரணுமேன்னு.
Rasamalai.
சொல்லுங்க மேடம்.
ரசமலாய் பிடிக்கும் அப்படின்னு சொல்ல சொன்னாரு.
சார், உங்க ஸ்வீட் கடையில் எது ஸ்பெஷல்?
நம்ம அதனால தான் ரசமலாய் சொல்ல சொன்னேன். நம்மளது வந்து ஆமாம், நம்மளது வந்து பெங்காலி மில்க் ஸ்வீட்ஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓ அப்படியா? ஓ,
அதில் மெயினாக ரசமலாய் தான் நம்ம வந்து அதில் வந்து ரசகுல்லா நம்ம தான் வந்து ஒன் ஆஃப் the கண்டுபிடிச்சதுல வந்து அவங்களோட ஒரு கொலாபரேஷன் பண்ணியிருக்கோம் முன்னாடி. ஸோ அதனால நம்ம வந்து பெங்காலி மில்க் ஸ்வீட்ஸில் நம்ம ஸ்ட்ராங்கர் ஆகிடும்.
கொஞ்சம் ஹெல்த்தியான லட்டுலாம் நேற்று காமிச்சிருந்தாங்க எனக்கு.
ஆமாம், ட்ரை ஃப்ரூட் லட்டு, உளுந்து லட்டு, எள்ளு லட்டு, இதெல்லாம் வந்து அந்த மாதிரி லட்டுஸ் நம்ம பண்ணுறோம்.
யா, நேற்று
ஸோ ஹெல்த்தி ஃபுட்டும் இருக்குது, உங்களுக்கு ஸ்வீட்ஸும் எல்லாம் எல்லா வகையிலும் இருக்குது.
ஆக்சுவலி நான் ட்ரை பண்ணேன் நேற்றுக்கு, ரொம்ப சூப்பராக இருக்கு.
Thank you, thank you.
Sir, festival டைமில் எதனா டிஃப்ரெண்ட்டாக எதனா பண்ணுறீங்களா?
கண்டிப்பாக கிஃப்ட் பாக்ஸஸ் இருக்குது. Deepavali, Navaratri festival time season start ஆகுது. அதனால் எல்லா ஆப்ஷன்ஸுக்கும் நம்ம கொடுக்குறோம் நாங்கள். கிஃப்ட் பாக்ஸஸ்ஸு, செலிப்ரேஷனுக்காக எல்லாமே வரும் உங்களுக்கு. Nuts and dry fruit nuts, so எல்லாமே கிடைக்கும். அது
ஸ்பெஷாலிட்டி சீசன்ஸ் எல்லாமே வரும். பர்த்டேக்கு வரும், ஈஸ்டர், கிறிஸ்மஸ், அந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் அதுக்கு தனித்தனியாக ஸ்பெஷலாக வரும்.
இப்போ ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா நார்மல் கடையிலேருந்து நடுத்தர மக்கள் போகிறதுக்கு பயப்பட மாட்டாங்க.
Can wait.
கொஞ்சம் ரிச்சாக இருக்கனால கொஞ்சம் யோசிப்பாங்க. என்ன ரேஞ்சில் அந்த இது வச்சுருக்கீங்க?
இல்லை, பார்க்க தான் ரிச்சாக இருக்குது, உள்ள ரேட்லாம் கம்மியாக தான் இருக்கும்.
கம்மியாக தான் வச்சுருக்கீங்க.
அதனால் நீங்கள் அதெல்லாம் பயப்படவே தேவையில்லை. எல்லா மக்களும் வரலாம், உள்ளே வரலாம். அதனால் எல்லா ப்ரைஸ் ரேஞ்சிலும் நாங்கள் வச்சுருக்கோம் அதை.
இப்போ ஓப்பனிங் ஆஃபர் எதுவும் போட்டுருக்கீங்களா?
ஆமாம், 50% ஆஃபர். இன்றைக்கி எது வாங்கினாலும் 50%, டோட்டல் பில் வேல்யூவில் 50% ஆஃப் ஆகிடும்.
இது இல்லாமல் கார வகைகள் என்னென்ன சார் பண்ணுறீங்க?
நம்மள்ட்ட கிட்டத்தட்ட 35 கார வகைகள் இருக்குங்க. மிக்சர்ஸு, சேவரிஸு, மிக்சரில் வந்து முறுக்கு ஐட்டம்ஸு, கை முறுக்கு, முள் முறுக்கு, மணப்பாறை முறுக்கு, அப்புறம் சமோசா, கட்லெட், அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வகைகள் இருக்குது. ஸோ உங்களுக்கு 35 வெரைட்டிஸ். அது இல்லாமல் சாட் வெரைட்டிஸும் இருக்குது. சாட் வந்து நம்ம வந்து டிப்பிக்கல் நம்ம இங்கே வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். டிப்பிக்கலாக உங்களுக்கு அத்தன்டிக் சாட் உங்களுக்கு கிடைக்கும் உங்களுக்கு.
பர்டிகுலராக ஏதாவது இந்த ஊரை பேஸ் பண்ணி இதை வச்சுருக்கோம், இது எங்கள் ஏரியாவுக்கு ஸ்பெஷல்.
இல்லை, இப்போ நாங்கள் வந்து மக்கன் பேடா வச்சுருக்கோம், வேலூர் பேஸ் பண்ணி, ஆந்திரா பேஸ் பண்ணி மலை காஜான்னு ஒன்று ஒரு ஐட்டம் வச்சுருக்கோம். அது மாதிரி ஆந்திரா முறுக்கு, தார்வாட் பேடா, அதெல்லாம் தார்வாட் ஊர்லேருந்து சொன்னால் தார்வாட் பேடா.
Andhra முறுக்கு.
ஸோ ஒவ்வொரு ஊருக்கும் நாங்கள் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வச்சுருக்கோம் ஒரு ஒரு ஸ்வீட்டும்.
ஓகே சார், இப்போ 24 ஹவர்ஸ் அப்படின்னு ஆயிடுச்சு. கடை எத்தனை மணி நேரம் சார் ரன்னிங்?
நாங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, ஆனால் கடைக்கு ஆளுங்க தான் கிடைக்க மாட்டாங்க ஒர்க் பண்ணுறதுக்கு. இல்லை, 24/7 நம்ம வந்து மார்னிங் வந்து 8:30 8 o'clock open பண்ணுவோம். நைட் 10:30 11 o'clock வரைக்கும் இருக்கும். சீசன் டைமில் டைமிங் இன்னும் இன்க்ரீஸ் ஆகும்.
இது டோர் டெலிவரிலாம் இப்போ ஸ்விக்கி, சொமேட்டோ இதாக
எல்லாமே இருக்குது. ஸ்விக்கி, சொமேட்டோ இருக்குது. இப்போ நாங்களே எங்களை ஓன் டெலிவரி நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
அந்த டெலிவரி எப்படி சார்? சார்ஜஸா இல்லை எந்த மாதிரி சார்?
இல்லை, எங்களுக்கு பேக்கிங் சார்ஜஸ் கிடையாது, டெலிவரி சார்ஜஸும் கிடையாது. எங்களுக்கு ஒன்லி ஸ்வீட் ப்ராடக்ட் காஸ்ட் மட்டும் தான் எங்களுக்கு.
Okay,
Thank you sir.
Thank you.
thank you sir.
Thank you. பேர் Mahesh, one of the founders of Mitra Sweets. என்னோட பார்ட்னர்ஸ் ராஜ்குமார், சிவா அண்ட் லோகேஷ். எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி இன்னைக்கு. நாங்கள் ரெண்டாவது ஸ்டோர் டி நகரில் ஆரம்பிக்கிறோம். முதல் ஸ்டோர் வந்து ஆரியபுரம் சென்னையில், இப்போ ரெண்டாவது ஸ்டோர் டி நகரில்.
லோகோவே தெரியலையே.
இங்கே வந்து எல்லா பக்கம் எல்லா தர sweets, Tamil Nadu sweets, Andhra sweets, Rajasthan sweets, எல்லா வகை வகையான ஸ்வீட்ஸு, சேவரிஸு, கேக்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்கும். இன்றைக்கி ஓப்பனிங்னால 50% ஆஃபரும் கொடுத்துருக்கோம் நாங்கள். ஸோ மக்கள் எல்லாரும் இன்றைக்கி வந்து எங்களை வந்து ப்ளெஸ் பண்ணிவிட்டு எல்லா ஸ்வீட்ஸையும் வாங்கிட்டு போகணும். Thank you.
நீங்கள் ஒரு
மா சைலன்ஸ்மா. எல்லாரும்
Mitra sweet shop T நகரில் இன்னைக்கு வந்திருக்கு. ஏற்கனவே ஆரியபுரத்தில் இருக்குது. இன்னும் ஃப்யூச்சரில் அடையாறில் வரப்போகுது, இன்னும் நிறைய இடத்துல வரப்போகுது. ஒரு நல்ல ஒரு ஸ்வீட் ஷாப்பு இங்கே திறந்து வச்சதில் ரொம்ப மகிழ்ச்சி. நிறைய ஷாப்பை திறக்கணும், நிறைய இடத்துல மித்ரா வரணும் என்னுடைய ஆசை. வாழ்த்துக்கள்.
ஓகேவா?
ஓகே. ஓகே.